இன்னைக்கு பிக் பாஸ் வீட்டிலே Day 77 Sunday episode நைட்டில இருந்தே ஆரம்பிக்குது. ஏன்னா நைட்டே ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு எபிசோட்ல பாதி காஜி கப்புள் தான்.
ஆ.
ஓ! அதெல்லாம் அடங்குற மாரி இல்ல.
என்ன பிரச்சனைன்னு கேளுங்களேன். சண்டே நைட் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது பார்வதி ஒன்று சொல்லுது, கமருதீன் கேட்டுக்கிட்டே இருக்காரு. இங்க பாருடா, சப்போஸ் வெளியே போய் நமக்குள்ள செட் ஆகலைன்னு வச்சுக்க.
ஆ, ஆ.
அப்ப அதான் ஐடியா.
இல்ல சொல்றா கமருதீன், ஐயோ இடிக்குதே, சொல்லு சொல்லு மேல சொல்லு.
ஆ. ஆ. ஆ.
இல்ல வெளியே போய் நமக்குள்ள செட் ஆகலைன்னு வச்சுக்க, நம்ம ரெண்டு பேரும் பண்ணுன இந்த லெவ்வு அழியாதுடா. பிக் பாஸ் சீசன் 9ன்னு அடிச்சாலே நம்மளோடது ஒரு டாக்குமெண்ட் மாதிரி பதிஞ்சிருச்சு.
ஆ. ஆ.
அதுக்குத்தான் இந்த புள்ள விளையாடி இருக்கு.
நான் இப்ப தெரியாம கேக்குறேன், இந்த ஷோ என்ன ஷோன்னு நினைச்சிட்டு வந்தீங்க?
ஆ.
கேமரா எல்லாம் இருக்காது, நம்ம உள்ள பண்றதெல்லாம் ரெக்கார்ட் ஆகாதுன்னு நினைச்சுக்கிட்டு வந்தீங்களா?
ஆ.
உள்ள வரும்போதே தெரியுமில்ல, இதுக்கு முன்னாடி 8 சீசன் நடந்திருக்கு,
ஆ.
ஓ!
இதே மாதிரி லவ் பண்ணி நாசமா போனவங்களும் இருக்காங்க, லவ் பண்ணி கல்யாணம் பண்ண ஜோடியும் இருக்கு.
கல்யாணம் பண்ண. ஆ.
ம்.
ஸோ இப்படியெல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சிட்டு வந்துட்டு நடந்துருச்சு, எனக்கு தெரியாது, இப்போதான் எனக்கு புதுசா தெரியுங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
ஆ.
ஓ!
அதுல அவ சொல்றா, இப்ப நமக்கு நம்ம செட் ஆகலைன்னு வச்சுக்க, இது இப்போ டாக்குமெண்டா இருக்கு, என் லைஃப் என்ன ஆகுறது?
ம்.
ஆ, இப்பதான் தெரியுதா?
அதெல்லாம் அப்ப தெரியணுமே!
அப்போ கமருதீனுக்கு லைஃப் இல்லையாமா?
ஆ.
ஆ.
எப்ப பார்த்தாலும் என் லைஃப் என்ன ஆகும், நான் வெளியே போய் என்ன பண்ணுவேன்?
ஆ.
இங்கிலீஷ் வேற இதுல. This society will easily pass judgments on women rather than men.
ஓ!
ஏம்மா எங்களுக்கு இதான் வேலையா? இவ்வளவு பேசுறீங்களா, இந்த சொசைட்டி என்ன செய்யும் என்ன செய்யாது, பசங்களை விட பொண்ணுங்க மேல ஈஸியா ஜட்ஜ்மெண்ட்ஸ் பாஸ் பண்ணிடும், இவ்வளவு தெரிஞ்சு அலைஞ்சு இப்படி பண்றீங்களேம்மா ஷோவில்.
ஆ.
அதான்.
ஒண்ணு நீ என்ன என்னைய சொல்றது, போடா மயிறு சொசைட்டி அப்படின்ட்டு உதறி விட்டுட்டு உங்க வேலையை பாருங்க. இது உங்க வேலையும் பார்த்து விட்டு அப்புறம் நீங்க அதை ஏதாவது எஸ்கேப் ஆகணும்னா this society டஸ்ஸு புஸ்ஸுன்னு இங்கிலீஷ்ல பேசிக்கிட்டு அவங்க சொல்றாங்க.
சொசைட்டிக்கு விளங்காதா? நல்லா விளங்கும்.
இந்த சொசைட்டி இப்படி பண்றதுனாலதான் my mom deserves all the rights to stay in the house for
ஆ. oh!
ah.
24 hours.
ஓ!
ஓ!
அப்படி சொல்றாங்க.
ம், ம், ம்.
சொசைட்டினால இல்ல, ஓனால.
ஆ.
ஏன்னா உனக்கு 24 மணி நேரம் தேவைப்படுது, நீ 70 நாள் பண்ண லீலைகளை புரிய வைக்கிறதுக்கு.
ஆ.
அதுக்கு சொசைட்டி சொசைட்டின்னு எங்க மேல பழி போடக்கூடாது.
ஆ.
அடுத்த நாள் காலையில எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கும்போது கமருதீன் சொல்றாரு, இதெல்லாம் உன் வீட்டுக்குள்ள 4 செவத்துக்குள்ள நீ உங்க அம்மாவுக்கு புரிய வைக்க வேண்டியது,
அதான்
அதான் இது
எதுக்கு
பப்ளிக்கா வந்து
லைவா?
பப்ளிக்கா ஷோவுக்கு கொண்டு வர்றேன்னு எனக்கு புரியல, அது நல்லா இல்லை.
ஆ.
என்னடா பேசுறேன், ஃபேமிலிடா, ஏன் ஃபேமிலிடா, நான் உங்களுக்கு இதை ஷோவில் வச்சு புரிய வைக்கணுங்கிறது என்னடா தப்பு?
ஆ.
இவரு உங்க அண்ணன் வேற வருவாருங்கிற, என்ன சொல்லுவாருன்னு தெரியல, பேசலாம் அடிக்கலாம், அவர் சொல்றாரு அடிக்கலாம் அப்படின்ட்டு.
ஆ. ம். ம். அவர் சொல்றாரா? ஆ. ஆ.
நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன், நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன். நான் உங்கள்கிட்ட கேட்கவே இல்லையா, பயமா இருக்கா இல்லையான்னு.
ஆ. பயமா இருக்கு போல.
பயமா இருக்கா? சரி என்னவோ தெரியல. vj parvathy சொல்லுது, ஐயய்யா நீ சொல்றதெல்லாம் பார்த்தா எனக்கு இப்ப பயமா இருக்கே.
ஆ.
மாறி மாறி ஒருத்தன் பயமுங்கிறான், ஒருத்தன் பயம் இல்லைங்கிறான்.
ஆமா. பார்வதி பயம்.
அப்புறம் 5 நிமிஷத்துக்கு அப்புறம் வந்து அது பயம் பயம் எனக்கு பயம் இல்லைங்குது, இவர் பயமா இருக்குங்கிறாரு.
ஆ.
மாறி மாறி சொல்றாங்க. அதுக்கப்புறம் மறுபடி கொஞ்ச நேரத்துல காஜி ஃபைட்டு ஸ்டார்ட். வெளியே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அமித்தும் கானா வினோத்தும் உள்ள வந்துட்டாங்க. அப்ப கானா அவங்க 4 பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்ம கமருதீனுக்கு நைட்டு இவ பேசுனது ஓடிக்கிட்டே இருக்கு மைண்ட்ல.
வெளிய போயிட்டு.
நான் சொல்றேன், இது என்ன வார்த்தை மச்சான்? அவன் சொல்ற, வெளியே போயிட்டு செட் ஆகலைன்னா அப்படின்னு என்ன அர்த்தம்? எதுக்கு அந்த வார்த்தை ஓ வாயில வர்றான்னு கேட்கறேன் நான் சொல்றாரு. நான் ஓப்பனா ஒன்று சொல்றேன் மச்சான், இவங்க அம்மா 24 ஹவர்ஸ் உள்ள வந்தா இவன் எனக்கு குல்லா கொடுத்துருவாளோன்னு பயமா இருக்கு எனக்கு.
ஆ, இப்பதான் புரியுது.
என்ன சொல்றாருன்னா மறுபடியும் குல்லா கொடுத்துருவாளோன்னு டவுட்டா இருக்கு அப்படிங்கிறாரு.
அப்ப ஏற்கனவே நடந்திருக்கு.
ஆ, திரும்பியும் போற எதுக்கு? அதான்.
அந்த டவுட் இருந்தா அப்புறம் எனக்கு புரியல சார், எனக்கு உங்க மேல புரியல.
ஆ.
அப்புறம் அந்த இதை எடுத்துட்டு வர்றாரு, மச்சான் இவ அந்த வாட்டர் மிலோன் கிட்ட நான் இவளை பேட் டச் பண்றேன்னு சொல்லி என் பேரை நாரடிச்சிட்டான் மச்சான்.
அதுக்கே சேர்ந்திருக்க கூடாது.
நாரடிச்சிட்டான் மச்சான். அம்மா சத்தியமா நான் அப்படி பண்ணல மச்சான், நான் அப்படி பண்ணவே இல்லை மச்சான்.
ஆ. ஓ! அப்படின்றாரா? ஆ.
நான் யோசிக்கிறேன், ஐயோ
இந்த நாட்டுக்கு என்ன பிரயோசனம்?
அந்த பக்கம் சாண்ட்ரா.
ஏய் ஒண்ணு விட்டு தொலைங்கடாத, இல்லையான்னு விட்டு தொலைங்க, இல்லை கேட்டு ஒரு ஃபுல் ஸ்டாப்பை வை, இங்க வந்து தபேலா வாசிக்க கூடாது.
ஆ.
ம்.
நான் அப்படி பண்ற ஆளே இல்லடா அப்படின்னா நாங்க எதுக்குடா?
அவன் நாங்க மட்டும் பண்ணுவோம்.
அதான் அப்ப நாங்க மட்டும் என்ன சொம்பையா அவங்கள உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு?
ஆ, ஆ.
என்ன என்ன உங்க வீட்டுல மட்டும் தான் கொசு கொசு இருக்கா? எங்க வீட்டுல இல்ல, நாங்களே அடிப்போம்டா. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? இதெல்லாம் உட்காந்து பார்க்க வேண்டியிருக்கு.
ஆ, ஆ.
பார்த்துட்டும் போக முடியல. பிக் பாஸ் வீடியோ ஏன் வரணும் கத்துறாங்க.
ஓ!
ஆ.
இப்போ இதை உட்காந்து நான் தட்டி தட்டியும் காட்ட வேண்டியிருக்கு.
பழகி மாட்டேன்.
இதை தாங்க பண்றாங்க. இதை நான் இப்போ உங்கள்ட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆ.
என்னங்க ஆமா என்ன நான் மட்டும் என்னை அடிச்சுக்கிட்டு இருக்கேன்? அடிக்கடா
என்னத்த நாங்க மட்டும் இத பார்ப்போம்டா.
கண்ணத்துல அடி.
அம்மா வலிக்குது.
ஆ.
அதான் நல்லா இருக்கேன், நான் மட்டும் வெளுத்துக்கிட்டு இருக்கேன். சோ பார்க்க வேண்டியது நானு, பேச வேண்டியது நானு, வெளுக்க வேண்டியது நான்.
எடிட் பண்ண
இவங்க நல்லா உட்காந்துக்கிட்டு அதான் நல்லா அடி அடி
எந்த பிரச்சனை வந்தாலும் நீங்களே பாத்துக்கங்க.
ஆளு மட்டைகளை பாரு. அவர் சொல்றாரு, எனக்கு அப்படி பண்ணணுங்கிற அவசியம் எல்லாம் இல்லை, இவ்வளவு நடந்தும் இவ கூட எப்படி நான் திருப்பியும் அந்த பேட் டச் பிரச்சனைக்கு அப்புறமா ஏன் இவகிட்ட பேசினேன், எப்படி பேசினேன்னு எனக்கு தெரியல மச்சான்.
ஆ.
அது எங்களுக்கும் தெரியல, ஏன்
அதான்.
ஏன் தான் போறான்?
பேசுனேன், எதுக்கு திருப்பி திருப்பி போற பேசுறேன்னு தெரியல.
ஏன் தான் திரும்ப திரும்ப போறான்டு. ஆ.
அமித் அவங்கெல்லாம் அட்வைஸ் பண்ணும்போது அப்ப பார்வதி சொல்றா, இங்க பாரு உனக்கு ஸ்வீட்டான பொண்ணு தான் வேணும்னா கஷ்டம்டா, நான் அப்படியெல்லாம் இல்ல. அப்ப அமித் சொல்றாரு, இங்க பாரு கமருதீன், அவ ஸ்வீட் இல்லடா, ஸ்வீட்டு கார இனிப்பு புளிப்பு கெசப்பு எல்லாம் கலந்த பொண்ணுடா.
எல்லாம்.
வீடா பண்ணு.
ஐயோ பீடா பொண்ணா இது? அவ கமருதீன் பாக்குறாரு, இதை முதல்ல சொல்லி தொலை வேண்டியதாடா, 77வது நாள்ல வந்து இப்ப சொன்னா என்னடா பண்றது என்னடா பண்றது என்னடா பண்றது அவரு.
அதுக்கப்புறம் மறுபடியும் அப்பா முடிச்சு தொலைச்சிட்டாங்க, அடுத்த கண்டென்ட்டுக்கு போகணும்னு பார்த்தா காலை 10:35.
ஆ.
ஏன் என்ன பண்ண போற அப்படின்னு பார்த்தா அதே கப்பல் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு பிரேக்ஃபாஸ்ட்.
ஆ. ஆ, ஆ, ஆ. ஒண்ணாவே இருக்காங்க.
ஒன்னாவே தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது பார்வதி சொல்லுது, இங்கே பாரு அந்த பேட் டச் வந்து அன்னைக்கு எனக்கு என்ன ஃபீல் ஆச்சோ அதை தாண்டா நான் சொன்னேன். அவருக்கு கோவம் வந்துருச்சு.
ஐயய்யோ! ஆ.
அப்போ என்ன அர்த்தம்?
அதான் நீ பண்ணியிருக்கன்னு அதான்.
அப்போ உனக்கு அன்னைக்கு ஃபீல் ஆனதை சொன்னேன்னா அப்போ நான் பேட் டச் பண்ணியிருக்கேன்னு சொல்றியா?
இல்லை, அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு பொம்பளையா அவ சேர்ந்துருக்க கூடாது, அவர்கிட்ட
ஆ. ஆ.
அதுவும் ஒன்று,
பேசியிருக்க கூடாது.
ம்.
ஆ.
இவரும் திருப்பி பேசினது ஒன்று. இப்போ இவ்வளவு நாளைக்கு அப்புறம் இப்போ திருப்பி அதை சொல்கிறா என்னன்னா, வெளியே பேசுனதுக்கு வெளியே சாரி எல்லாம் கேட்டு வந்தாச்சு.
ஆ.
இப்போ உள்ளே வந்துட்டு மறுபடியும் அவர் சொல்றாரு, நீ என்ன திருப்பி கீழே போட்டு மிரிப்பியோன்னு எனக்கு டவுட்டாக இருக்கு, டவுட்டாக இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு.
ஆ. ஆ. ஆ.
அப்போ பார்வதியோட அந்த பிளானை பார்வதி வளரிடுச்சு. இங்கே பாருடா, எங்கள் அம்மா உள்ளே வந்தோடனே அம்மா கிட்ட எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு நான் எங்கள் அம்மா கூடவே போயிடுறேன், அப்புறம் நீ உள்ள என்ன வேணாலும் பண்ணு.
ஆ! இதுதான் ஐடியாவா?
ஏய் நீ உங்க அம்மா கூடயே ஓடுறதுக்கு நாங்க உங்க ஊரு இங்க உங்க ஓலிக்கு நாங்க போலியா என்னது அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது அவ சொல்றா, I expressed what I felt that day.
ஆ.
ம்.
ஆ.
அப்போ கோவம் வந்துருச்சு அவருக்கு, எந்திரிச்சு போறாரு.
ம்.
சொல்றாரு, இப்போ என்ன பேசுற? அமித் வர்றாரு குறுக்க. அவங்களுக்கு இவங்களுக்கு பஞ்சாயத்து தலைவர் அவர் தான் நடுவில்.
ஆ. ஆ.
மச்சான் பாத்தியா, மறுபடியும் வெளியே என்ன சொன்னாலும் அன்னைக்கு அதுதான் ஃபீல் ஆச்சா, அந்த ஃபீல் ஆனதை தான் சொல்றேன்னு சொன்னா என்னடா அர்த்தம் அது, என்னடா அர்த்தம் அது?
ஆ.
அவர் பார்வதிட்ட, பாரு ஏன் பாரு இப்படி பண்ற, இப்பதானே பாரு வெளியே பேசிட்டு வந்தோன்னு.
ஆ. அதான்.
இல்லடா நான் சொல்ல வந்தது என்னன்னா எங்க அம்மா உள்ள வருவாங்க, இது எனக்கு ஃபீல் ஆனதைத்தான் நான் சொன்னேன்னு சொன்னதையே மூடி மறைச்சிருச்சு.
ஆ, ஆ, ஆ.
கமருதீன் கிட்ட வந்து பக்கத்துல இருந்த சேரெல்லாம் எட்டி உடைக்கிறாரு.
ஆ.
பிக் பாஸ் பாப்பாரு, எப்போ அப்பா விட்டு சொத்து இவன் உடச்சிக்கிட்டு இருக்காண்டா, இவன் சம்பளத்தை வெட்டுங்கடா, அவனுக்கு வடிவேலுக்கு வெட்டுற மாதிரி 5-5 ஆயிரமா குறைக்கிறா எல்லாத்தையும் அப்படிங்கிற மாதிரி குறைச்சிக்கிட்டு வர்றாங்க.
ஆ.
அப்போ அமித் கேட்காரு, ஏன் பாரு இப்படி பண்ற அப்படின்னோடனே அங்கிருந்து கமருதீன் அங்கிருந்து அமித், மச்சான் இப்ப புரியுதா நான் யாரு கூட பழகிட்டு இருக்கேன்னு?
அது உனக்கு தான்
ஆ.
ஏன் மாங்கா அது உனக்கு தான் புரியணும்,
புரியணும். ஆ, ஆ.
அதான் அவருக்கு
ஆ.
எங்களுக்கு டே 1ல இருந்து தெரியுது நீ யாரு கூட பழகிட்டு இருக்க, யார் யாரு கூட எல்லாம் பழகிட்டு இருக்கேன்னு.
புரிஞ்சா என்ன பின்னாடி. ஆ.
ம்.
உனக்கு புரிய மாட்டேங்குது. ஏதோ நாங்க பார்வதியோட வாழ போற மாதிரி எங்ககிட்ட கேட்கிறாரு, புரியுதா இப்ப புரியுதான்னு. உனக்கு புரியுதா வாழ போறது நீங்க சார்.
ஆ.
அதுக்கப்புறம் பார்த்தா vj parvathy, என்னடா இப்படி பண்ற, நீ இங்க வா பேபி. இவர் இன்னைக்கு தான் அவருக்கு சொரணை வந்திருக்கு. இந்த பேபி கீபின்னா வாய்க்கீழ உடைச்சிருவேன். அப்பா எங்களுக்கும் அப்படிதான்ப்பா இருந்தது இவ்வளவு நாளாக கூப்பிடும்போது. ஆமா அப்படிதான்ப்பா இருந்தது, ஆனால் எங்களுக்கு உடைக்க முடியலப்பா. உன்னால் முடிஞ்சா நீ ஜெயிப்பா ஜெயிப்பா. இப்போ என்ன பிரேக்கப்பா? எத்தனை ஆகுது சார்?
ஆ.
ஆ. 34 அரை.
734வது பிரேக்கப். ஆ சரி சரி. அப்புறம் பேச்சப் எத்தனை ஆகுது சார்?
ஆ.
பிரேக்கப்பு 734, பேச்சப் ஒரு 2000 தரோம்.
அதான்.
இப்போ எங்களுக்கு இதில் இவங்களோட சண்டையை பார்க்கும்போது ஒன்றும் தோண மாட்டேங்குது.
ம்.
அப்போ இவர் வெளியே போகும்போது இவர் பின்னாடியே வர்றா. கமுதீன் சொல்றாரு, பின்னாடி வராத, I don't want to talk to you, எங்களுக்கு வேற வேலை இல்லையா?
ஆ, சொல்றாரு.
ம்.
இங்க பாரு, நான்லாம் கோவப்பட்டேன்னு வச்சுக்கயே வேற ஒரு ஆளை பார்ப்பேன், நீ எல்லாம் தாங்க மாட்டேன் அப்படின்னு இருக்கும்போது பாரு போகுது கோவமா, திருப்பி வீட்டுக்குள்ள போகுது.
ம்.
நான் கூட பார்த்தேன், சரி பார்வதி ஏதோ விபரீதமா முடிவெடுக்க போனா நேரா சரக்கு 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 சரக்குன்னு போகுது.
ம்.
எங்க பாரு போறேன்னு பார்த்தா, இருங்க சார், சாப்பிட்ட மிச்சத்துல போயிருக்கோமா இல்லையா, பசிக்குமா இல்லையா, சோத்தனா கோவத்தை சோத்துல காட்டலாமே, இருங்க சார் அப்படின்னு தூக்கிட்டு போய் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு.
அதானே. சாப்பிட்டுட்டு. அ.
கமுதின் பாப்பாரு, இவ்வளவு பேசிக்கிட்டு இருக்கேன், சோறு தான் முக்கியம் தின்னுக்கிட்டு இருக்கேன் நீ அப்படின்ட்டு பார்த்தா காலை 10:30 சண்டை ஆரம்பிச்சது 10:25,
ம்.
ஆ.
அ, அ.
10:30. அங்கேருந்து குளிக்க போகும்போது ட்ரெஸ் எடுத்துட்டு வந்து அவங்க ஒரு சோஃபாவில் உட்காந்துருக்காங்க.
ம்.
ஷூவோட ஒத்த காலை தூக்கி அந்த சோஃபாவில் வச்சு, நான் உன்னை பேட் டச் பண்ணேன், எப்போ பண்ணேன், ஏன் அப்படி சொன்னேன்?
ஆ. ம்ஹ்ம்.
இவ ஐயோ கொஞ்சம் சும்மா இருடா.
இப்பதான் கேக்குறாரு அத. சொல்றத சொல்லிட்டு சும்மா இரு.
அவர் சொல்லாரு, நான்லாம் லைஃப் லாங் உங்ககிட்ட பேசவே மாட்டேன் பார்வதி, லைஃப் லாங்.
ம்.
எங்க ஒரு 5 நிமிஷம் பேசாம இரு பாப்போம், அதுவே ஒன்னால முடியாது, ஒரு லைஃப் லாங் பேசாம இருக்க போறாரா, சும்மா பொய்யெல்லாம் பேசாதீங்க சார்.
<laughs> ஆ.
அதுல இவர் 2-3 வார்த்தையெல்லாம் விடுறாரு. ஆமா, இவங்களை பேட் டச் பண்றாங்க, பெரிய ஐஸ்வர்யா ராய் இந்த அம்மா.
ஆ.
அது என்ன சார், ஐஸ்வர்யா ராய் இருந்தா பேட் டச் பண்ணலாமா?
அதான்.
யாரையும் பண்ணக்கூடாது, பண்ணுனாங்கன்னு பொய்ன்னு சொல்லக்கூடாது
ஓ!
அதான்.
எந்த பொண்ணும்.
ஆ.
அப்ப பார்வதி எந்திரிச்சு வெளியே போகும்போது இவர் ஆளையும் மண்டையும் இவங்களை பேட் டச் வேற பண்றாங்க, வேற வேலை வாட்டி இல்லையா எங்களுக்கு?
<laughs>
ஒரு 4-5 வாட்டி கேட்கிறாரு, எங்களுக்கு வேற வேலை வாட்டி இல்லை, வேற வேலை வாட்டி இல்லை. அதை தான் நாங்களும் கேட்கிறோம், உனக்கு வேற வேலை வாட்டியே இல்லையா?
ஆ. ம்.
அரை மணி நேரமா உங்க எபிசோடேவா பாக்குறது?
அதான்.
வேற வேலை வாட்டி இருந்திருந்தா நீங்க ஏன் பார்வதி கிட்ட சிக்க போறீங்க?
ம்.
அதான்.
வேற ஏதாவது டாஸ்க் விளையாண்டுருப்பீங்க, ஏதாவது ஃபன் பண்ணிருப்பீங்க, வேற கண்டென்ட் கொடுத்துருப்பீங்க. பண்றதெல்லாம் பண்ணிவிட்டு எல்லா தப்பும் இவர் பண்ணிட்டு, அமித்து பாத்தியா நான் யாருக்கிட்ட பழகிட்டு இருக்கேன்னு, எங்களுக்கு வேற வேலை வாட்டி இல்லை அப்படின்ட்டு தவையில வாசிக்கிறது.
ம்.
ஆ.
பாங்க சார் அந்த பக்கம். 10:45 அப்பா அடுத்த செக்மெண்ட்டுக்கு போயிட்டானுங்கடான்னு பார்த்தா மறுபடியும் அவங்க தான் வர்றாங்க.
ஆ.
என்னடா அவங்க பிரச்சனைன்னு பார்த்தா அமித் vj parvathy அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காரு, சாண்ட்ரா கமருதீனை உள்ள அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
என்னடா பிரச்சனை கமருதீன் அவர் மறுபடியும், இல்லக்கா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், அந்த பேட் டச்சை பத்தி பேசி எனக்கு கோவம் வந்துருச்சு, நான் எந்திரிச்சு அந்த சேரை உதச்சி தள்ளிட்டு இவர் எக்ஸ்பிளைன்.
அ, அ. ம்.
அங்கே அமித், இந்த இப்படி ஒரு பப்ளிக் ஷோவில் அது எவ்வளோ பெரிய ஒரு அக்யூசேஷன் தெரியுமா பார்வதி, ஒரு ஆம்பளை மேலே போட்டது, அது அவன் கோத்ரூ பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் தெரியுமா,
ஆமா. ஆ. ம்.
ம், ம்.
அவன் அப்படி கோவப்படுறான்னா நீ கொஞ்சம் அவனுக்கு ஸ்பேஸ் கொடு, அவன் அந்த ஆதங்கத்தை வெளியே விட்டுறட்டும், என்ன நீ அதை கொஞ்சம் விடு அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க.
ம். ம்.
சரி நான் குளிக்க போகிறேன்ட்டு அவர் குளிக்க போனதுக்கப்புறம் இதெல்லாம் ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்குது நம்ம திவ்யா,
ஆ, ஆ.
ஆ, ஆ, ஆ.
முடிய ஏதோ பண்ணி பண்ணி ஒட்டு கேட்கல, அங்கேருந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆ.
போனதுக்கப்புறம் சாண்ட்ரா கிட்ட என்னவா அவ இப்படி அந்த பேட் டச்சை பற்றி இது பண்ணுறாங்கன்னு, அப்புறம் அவள் பார்வதி மேலே பாஞ்சிட்டா.
ம்.
ஆ.
இவ்வளோ நாள் இருந்துட்டு எதுக்கு இப்போ அதை எடுத்து வரணும், நம்ம தான் வயல்காட்டில் உள்ளே வந்தோடனே அதை பற்றி கேட்டு பேசி முடிச்சிட்டோம்ல,
ம்.
முடிச்சாச்சு.
ஆ, ஆ.
ஆமா.
இப்போ மறுபடியும் எனக்கு எடுத்துகிட்டு வரணும் ஏன் தெரியுமா சாண்ட்ரா, இப்போ எல்லாரும் நல்லா இருக்காங்க, வீடு சைலண்டாக இருக்குது,
ம். ம். ஆ.
ம், ம்.
ஆ.
இவன் 100 நாள் உள்ள கண்டென்ட் கொடுக்கணும்ல, அவர்கிட்ட இருந்த
ம்.
ஆ.
கண்டென்ட்லாம் முடிஞ்சு போச்சு, பழசை தோண்டி எடுத்துகிட்டு வர்றா பாரு.
ஓ! ம்.
அதான்,
நான் நம்ம அன்னைக்கே கேட்டோம்ல, பேட் டச் பண்ணா சப்பு நர,
ம்.
ம்.
எதுக்கு அவனை சும்மா விட்டுக்கிட்டு இருக்க?
ஆ, ஆ.
ஆ, அது சரி.
எக்ஸசைஸ் பண்ணும்போது காலை புடி கையை புடின்லாம் சொல்லி போட்டு இப்போ பேட் டச்சா?
ஆ.
உண்மையிலே பேட் டச் குட் டச்னா என்னன்னு தெரியுமா அவளுக்கு அப்படின்னு பார்வதி மேல கோவமா பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தா 11:35, அப்பாடா ஒரு வழியா முடிஞ்சிருச்சுடா அப்படின்னு பார்த்தா கமருதீன் அரோரா கிட்ட அன்னைக்கு காலையில 6 மணி இருக்கும் அந்த டயலாக் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு.
திரும்ப சொல்றானே.
சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா அரோரா, பேட் டச் பேட் டச்சுங்கிறா.
ஆ. ஆ.
வந்துச்சு கோவம், எந்திரிச்சு புவா அப்படின்னு விட்டா பாரு சேரு, அது போகுது 12 கிலோமீட்டருக்கு.
ஆ.
அதுக்கப்புறம் அப்படி பேச மறுபடியும் அரோரா எல்லாத்தையும் அங்க என்ன கிணற வெட்டிக்கிட்டு இருக்காங்க பேசியா அப்படின்ட்டு,
திரும்ப ஆ.
ஆ.
இங்க பாரு கமருதீன், தயவு செஞ்சு இந்த பேட் டச் இஷ்யூவை ரெண்டு பேரும் குழி தோண்டி புதைங்க, இல்ல திருப்பி திருப்பி அது வெளியே வருதுன்னா அவகிட்ட போய் ஒரு கிளாரிஃபிகேஷன் கேட்டு
ஆ.
ஆமா. ஆ.
இதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வெய்யி.
ம்.
ம்.
என்கிட்ட பழகும்போது நான் ஒரு பொண்ணா சொல்லுறேன், நீ என்கிட்ட ரொம்ப ஜென்டில்மேனா தான் பழகுனேன்,
ம்.
ஆ.
நீ அவ கூட பழகுறத பார்க்கும்போது எனக்கு தப்பா எதுவுமே தெரியலை.
ஆ.
ஆனா ஒரு பொண்ணு இஷ்யூல மாட்டிக்கிட்டேன்னு வெய்யி, ஓட்டே வராது உனக்கு,
ம்.
ம்.
ஆ.
புரியுதா?
ம்.
அவகிட்ட போய் சொல்லு, இதை பத்தி எல்லாம் பேசாதே, இல்ல கிளாரிஃபிகேஷன் கொடுன்னு கேளு.
ம்.
அவரு ஆ ஆ நான் பேசுறேன் பேசுறேன். பேச போறியா? அப்ப இன்னைக்கு இப்ப திருப்பி உங்க கண்டென்ட் தானா?
ஆ, இப்பதானே சொல்லி. ஆ.
11 12:55. அப்பா முடிஞ்சு.
ஒரு மாதிரி வருது.
அடுத்தது.
மறுபடியும் அவங்க தான் இன்னைக்கு போக மாட்டாங்க போல இருக்கே நம்மளை கொல்லாம அப்படின்னு பார்த்தா வெளியே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப கமருதீன் பார்வதி டிஸ்கஸ் பண்றாங்க. பார்வதி எப்படி பிளேட்டை மாத்துது, நான் அந்த diwagar கிட்ட சொன்னதை அந்த மனுஷன் போய் எல்லாருக்கிட்டையும் சொல்லுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லடா.
அதுதானே அங்க கேமரா தான் இருக்கு.
ஆ.
அந்த மனுஷன் போய் எல்லாருக்கிட்டையும் சொன்னது இல்ல பார்வதி பிரச்சனை, அவர் சொன்னது பொய்யா?
ம்.
ஆ.
அதான் நீ சொன்னதே தானே சொன்ன.
நீ சொன்னது தானே சொன்னாரு, எப்படி அந்த வேர்ட்ஸை போட்டு மாத்துற?
ம். ஆ.
அவர் போய் வெளியே சொல்லுவாருன்னு எதிர்பார்க்கல அப்படின்னா இப்ப அவருக்கு அவர் தான் தப்புங்கிற மாதிரி.
ஆ, ஆ.
ஆ, அவர் இங்க இல்ல தானே.
நீ சொன்னதைத்தான் அவன் அந்த மனுஷன் வெளியே சொல்லியிருக்கான், அவ்வளவுதான்.
ஆ. ஆ. ம்.
இவ கடைசியில கேட்டா, இவர் கேட்கிற கேள்விக்கெல்லாம் அவருக்கு பதில் சொல்ல முடியல. என் மேலதான்டா தப்பு, நான் தான் சொல்லிட்டேனே.
ஆ.
அப்பதான் நம்ம பேச ஆரம்பிச்ச காலகட்டம்டா.
ஆ.
ம்.
அப்ப எனக்கு ஒரு பேட் டைமிங், பேட் ஒரு வேர்டு நான் யூஸ் பண்ணிட்டேன், மன்னிச்சுக்கடா அப்படின்னு சமாதானமாகி கட்டி பிடிச்சி சிரிச்சுக்கிட்டு.
ஆ. ஓ! ஆ.
அட கடவுளே! இந்த பொடியனுக்கு சொரணையே இல்ல.
அப்ப 2013வது பேச்சப்,
ஆ.
ஆ.
எத்தனையாவது பிரேக்கப்? 734 சேர்ந்துட்டாங்க.
34. ஆ.
ஆ.
அப்ப ஏண்டா இப்ப அரை மணி நேரமா இந்த ஃபுட்டேஜில் உங்க சண்டையை பார்த்துட்டு இருந்தா எங்களை பார்த்தா எப்படி தெரியுது? எப்படிடா தெரியுது?
முட்டாளா.
எப்படி தெரியுது? இப்பதான் நாமினேஷனுக்கே வர்றாங்க அரை மணி நேரத்துக்கு அப்புறம்.
ஆ.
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 கனி, சபரி, திவ்யா,
ம்.
ஆ.
வினோத், அமித், சுபிக்ஷா, அரோரா, சண்ட்ரா, விக்ரம் மற்றும் பார்வதி.
ம்.
ஆ.
கமருதீன் தலைவர்னால எஸ்கேப்.
ஆ.
யாருப்பா மிச்சம் இருக்கீங்கன்னு கேட்டா யாரும் இல்லை.
எல்லாரும் வந்துட்டாங்க.
எல்லாரையும் பண்ணியாச்சு. ஆ.
கமருதீனை தவிர எல்லாரும் நாமினேஷன்ல.
ஆ.
சூப்பர்.
ம்.
அப்புறம் ஃபேமிலி டாஸ்க் 2.0 அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க்கு.
ஆ.
என்ன டாஸ்க்குன்னா, இது எனக்கு பிடிக்கவே இல்லை பிக் பாஸ் பண்றது. டிஆர்பிக்காக இமோஷன்ஸோட விளையாடுவியா?
ஆ.
3 hours உங்க ஃபேமிலி உள்ள இருப்பாங்க.
ம்.
ஆ.
உங்க ஃபேமிலி வந்த உடனே கதவு திறக்கும், நீங்க வெளியே நின்று பார்க்கலாம்.
ம். ஆ.
கதவை டக்குன்னு மூடிடுவான்.
ம்.
ஆ.
மூடினோடனே நீங்கள் அந்த யார் ஃபேமிலி வந்திருக்கோ அவங்க ஆக்டிவிட்டி ஏரியாவுக்குள்ளே வந்துடணும்.
ம்.
அதுகள ஒரு மாதிரி அடக்கிட்டு இருக்கிறது.
அங்கே வந்து அந்த டைமில் ஒரு கேம் வைப்பாரா இவர் நொட்டிக்கிட்டு.
ஆ. ஆ, ஆ, ஆ.
அந்த கேமை விளையாடி ஜெயிச்சாதான் நீங்கள் வெளியே வந்து உங்கள் ஃபேமிலியை பார்க்க முடியும். 3 hours உங்கள் ஃபேமிலி இருப்பாங்க. நீங்கள் 1 மினிட்ல கேமை முடிச்சுட்டு போனால் 2 hours 59 minutes அவங்களோட இருக்கலாம்.
ஆ.
நீங்கள் 2.5 hours இந்த கேமை விளையாட தெரியாமல் விளையாண்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா வெளியே போய் half an hour அவங்க கூட இருக்கலாம்.
ம்.
ஓ!
3 ஹவர்ஸும் விளையாண்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அவங்க வந்து ஹவுஸ்மேட்ஸோட பேசிட்டு போயிடுவாங்க. ஏன்டா என்னடா இது, இவ்வளவு நாள் டாஸ்க் கொடுக்கறதுல ஒரு ஐடியா வரல, இப்போ ஃபேமிலி வர்றாங்கன்னொடனே அவருக்கு ஐடியா வருதான்.
ஆ, ஆ. அதான்.
எரிச்சல் மசரு தான் வருது எனக்கு. பேசாம இரு, அவங்களாம் 70 நாள் ஜெயிலில் இருக்கிற மாதிரி இருந்துக்கிட்டு குடும்பம் வரும்னு பார்த்தா டாஸ்க்
அதான்.
காட்டிட்டு மூடுறாங்க அத கதவ.
திறந்துட்டு ஓடிடுவாரா டக்குன்னு.
ஆ, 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 ஆ.
ம்.
சரின்ட்டு ஓகேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தா வாரிசு படத்துல இருந்து அந்த அம்மா பாட்டு போகுது. அம்மா பாட்டு போனோடனே இப்போ அங்கே இருக்கிற 2 அம்மாக்கள் யாரு, கனியும் சாண்ட்ராவும்
சாண்ட்ரா.
ம்.
2 பேரும் ஓடி போய் வெளியே நிற்கிறாங்க. அந்த பாட்டு போகுது. பாட்டு போக போக
<laughs> யாரு கண்ணு தெரியும்?
அவங்க ஃபீலிங்ஸ் உண்மை. அது எனக்கு பார்க்க ரொம்ப கவலையாக இருந்தது. கண்ணீர் வந்துடும் யாராக இருந்தாலும்.
ஆ.
பட் ஒரு நகைச்சுவைக்காக சொல்கிறேன், முகமெல்லாம் மாறுது.
ஆ.
ஆ.
பாட்டை நிப்பாட்டி தொலைங்கடா. பாட்டு கிராஃப் போக போக கனி சாண்ட்ராலாம் பாட்டு
ஆ.
ஆ.
போக போக இன்னும்
ம், ம்.
ஆ.
ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தா அழுதுகிட்டு இருக்கும்போது சரியா கதவு திறக்குது.
ம்.
பார்த்தா சாண்ட்ராவோட 2 குழந்தைங்களும் பிரஜனும் நிற்கிறாங்க.
ஆ.
சாண்ட்ரா அப்படியே கீழே விழுந்து அழுதுகிட்டு இருக்கு.
அவ்வளோதான்.
சும்மா வேல தெரியாது
அதான்
அதான்.
சென்றாங்க.
சாண்ட்ராவை கேட்கவா வேணும்.
ஆ, ஆ.
அதான்.
சாண்ட்ரா உட்காந்து அழுது. கதவை டக்குன்னு மூடிட்டாங்க.
ஆ, இன்னும் கத்திருக்குமே.
சாண்ட்ரா வந்து ஓடுது. பொறுமையாக போங்க சாண்ட்ரான்னா ஆக்டிவிட்டி ஏரியாக்குள்ளே போயிருச்சு.
ஆ.
இவ ஆக்டிவிட்டி ஏரியாக்குள்ளே போனோடனே கதவை திறந்து இவங்களை வர வச்சிட்டாங்க. ஸோ ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் இவங்களை பார்த்து சந்தோஷமாக இருக்கும்போது எல்லாரும் ஆக்டிவிட்டி ஏரியாவில் போய் இப்போ டிவியில் தெரியுறாங்க சாண்ட்ரா.
ஆ, ஆ. ஆ, ஆ.
என்ன கேமு, ஒரு போர்டில் கலர் கலர் பால்ஸை ஜம்பிள் பண்ணி வச்சுருக்காங்க. 4 ரோ இருக்கும். சரியான பால்ஸை நீங்கள் அதை ஒரே லைனில் அடுக்கணும். இப்படி ஒரு ஒரு மூவ் தான் கொண்டு போகணும்னு வச்சுட்டாங்க.
ஆ. ஆ, ஆ, ஆ.
சாண்ட்ரா வந்து அவர் சொல்கிறாரு, உங்கள் குழந்தைங்க டிவியில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, மேக் தெம் ப்ரௌட்.
ஆ.
இவ ஐயோ எடுத்து எடுத்து வைக்கிறா, அது வைக்கிறா, கிவ் அப் பண்ணுறா. டக்கு டக்குன்னு ஈஸியாக கிவ் அப் பண்ணுறா.
ஆ.
முடியலை பிக் பாஸ் இன்னொன்று. Sandra no, you have to do it, time போய்கிட்டே இருக்கு.
ஆ.
வெளியே குழந்தைங்களாம் ஏன் மம்மி அழுகுறாங்க?
ஆ.
அப்போ பிரஜன், இதுக்கு நான் டிவியில இவங்களை பார்த்துருக்கலாமா,
ஆ, ஆ.
ஆ.
இப்போ இவன் விளையாடுறதுக்குள்ள நம்ம 3 hours முடிஞ்சிரும் போல இருக்கியா, உங்க கூட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணணுமோன்னு பேசிகிட்டு இருக்காங்க.
ஆ, ஆ, ஆ.
கடைசியில் பார்த்தா ஒரு மாதிரியாக ஒரு 8-10 மினிட்ஸில் கச்ச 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 கச்சன்னு செஞ்சு வச்சோடனே எஸ் you can go அப்படின்னோடனே ஓடுறாங்க.
ஆ. ம்.
ஓடி போய் வாசல்லையே குழந்தைங்களை கட்டி பிடிச்சி அழுதுகிட்டு இருக்கும்போது பிரஜன் போயிட்டு
அ.
உம்மா கொடுப்பாங்கன்னு வெயிட் பண்ணிருக்காரு, கண்ணை மூடிட்டு.
ஆ, ஆ.
சத்தம் மட்டும் வருது, அவருக்கு வரல. பார்த்தா அவ குழந்தைங்களுக்கு உம்மா கொடுத்துருக்கா. இவருக்கு பெரிய நோஸ்கட்டு, நம்மளை மதிக்கவே இல்லைப்பா அப்படின்ட்டு குழந்தைங்களை கட்டி பிடிச்சி உம்மா கொடுத்துட்டு அப்புறம் அவரை கட்டி பிடிச்சி அது நல்லா இருந்தது.
ஆ. ஆ.
அந்த ரெண்டு அம்மாக்களும்
அந்த குடும்பம்.
ஆ, ஏக்கத்தோட.
அது அந்த ஏக்கம்
ஏங்கட.
ஆ.
ஆ.
70 நாளோ 30 நாளோ அது அது ஏக்கம்னா ஏக்கம் தான், அதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியலை.
ஆ. ஆ. ம்.
அது ரொம்ப நல்லா இருந்தது. சாண்ட்ரா ரொம்ப ஹாப்பி.
ம்.
இவ்வளோ நாள் அந்த பைத்தியம் மாதிரி ஆஹா அப்படின்னு இருந்த சாண்ட்ரா வந்து அது ஒரு அவங்களுக்கு ஏதோ பெரிய ஒரு ரிலீஃப் கிடைச்ச மாதிரியும் டைட்டில் ஜெயிச்ச மாதிரியும் ஒரு சந்தோஷம்.
ஆ.
அங்கே போகிறாங்க இங்கே வராங்க, குழந்தைங்களுக்கு அந்த முடி வெட்டி விடுறாங்க, சாப்பாடு ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆ.
அங்கே என்ன பண்ணுறதுன்னு அவங்களுக்கு தெரியல, முகமெல்லாம் சிரிக்குது.
ம். ஆ.
அப்போ அவங்க வந்து சொல்கிறாங்க, மம்மி மம்மி நாங்கள் ஸ்கூலில் ஒரு டான்ஸ் எல்லாம் ஆடினோம், பிக் பாஸ் ஆடுனீங்களா, எங்க எனக்கு ஆடி காட்டுங்க.
ஆ. ஆ.
உடனே அவங்க
கேட்டுட்டு தான் இருக்காரா?
ஆ, ஆ, ஆ.
ஆடிட்டு வெக்கத்தில் ஓடி போய் அவங்க அம்மா கட்டி பிடிக்குது. ஒரு பொண்ணுக்கு மட்டும் வெக்கமே இல்லை. அது மறுபடியும்
ஆ.
நிண்டு ஆடிட்டே இருக்குது.
தான் நல்ல சான்ஸு, நான் அடுத்த சீசன்ல கண்டெஸ்டண்டா வர்றேன், வல்ல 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 வல்லன்னு அது ஆடிக்கிட்டே இருக்கு.
ஆ.
அப்படி ஃபன் பண்றாங்க. குழந்தைங்க எல்லாம் அவங்களோட விளையாடிட்டு இருக்கும்போது இவர் ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபை கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காரு. இங்க பாரு, மொதல் வீக்ல பார்த்த சாண்ட்ரா இல்லை இப்ப இருக்கிறது,
ஆ.
ம்.
எதுக்கு ஒதுங்கி ஒதுங்கி போற, எதுக்கு ஒதுங்கி ஒதுங்கி போற?
ம்.
ம்.
நான் ஒதுங்கலடா, உள்ள டிஸ்டர்பன்ஸா இருக்குன்னு சத்தமா இருக்குன்னு வெளியே வந்து படுத்தேன்.
ம்.
சாண்ட்ரா நம்ம இருக்கும்போதே சவுண்ட் இருந்துச்சு சாண்ட்ரா,
ஆ, ஆ.
ஆ.
நீ ஒதுங்கி ஒதுங்கி எல்லாம் போகாத சரியா?
ம்.
இங்க பாரு இந்த ஹேக்கட்டை பாரு, ஆமா புதுசா நல்லா இருக்கு, நீ ஏன்னு கேட்கவே இல்லையே.
ம்.
ஏன் படம் புக் ஆயிருச்சுடி,
ஆ.
ஓ.
ஜனவரி 1ஆம் தேதியில இருந்து ஷூட்டிங்கு, பெரிய கம்பெனி பெரிய படம்,
ஓ, ஆ, ஆ, ஆ.
ஆ.
நான்லாம் செட்டில் ஆயிட்டேன் தெரியுமா?
ஆ, சொல்றாரு. ஆ.
நீ அதெல்லாம் பத்தி கவலைப்படாத, நீ எனக்காக உள்ள வந்த, ஆனா நான் ஓடிட்டேன், நீ மாட்டிக்கிட்ட, இப்ப நீ விளையாண்டுதான் ஆகணும்.
ஆ. ஆ. ஆ.
இல்லடா ரம்யா கூட இல்ல, அவ வியானா கூட இல்ல. ஏய் உள்ள அவங்களுக்காக வந்த,
அதான் அவங்க.
அதான்.
இல்ல அவங்க கூட வந்தியா?
ஆ.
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 இங்க பாரு சாண்ட்ரா, இன்னும் 3 வாரம் தான் இருக்கு, டைம் எல்லாம் இல்ல, பழைய மாதிரி வா.
ம்.
அவங்க எல்லாம் உன்னைய குத்தி குத்தி கீழே தள்ளல, நீ விலகி போன இடத்து
ம்.
ஆ.
கெப்புல அவங்க வந்துட்டாங்க,
ஆ.
ஆ.
அவங்கள தப்பு சொல்ல முடியாது சாண்ட்ரா.
ம். ம்.
விக்ரம பாரு, ஒரு இஷ்யூவை எப்படி ஹேண்டில் பண்றாருன்னு பாரு.
ம்.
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 அந்த ஆதிரையை கீழே தள்ளி விட்ட இஷ்யூல வந்தாரு, சாரி கேட்டாரு, அது வீக்கெண்ட்ல கூட அது வரல.
ம். ம்.
ஆ.
சாரி கேட்டு போறதுல தப்பு இல்லை சாண்ட்ரா.
ம்.
ம்.
அப்புறம் கனி இன்டென்ஷனால அந்த பாட்டெல்லாம் பாடலை.
ஆ, சொல்லிட்டாரா?
அப்புறம் இன்னொன்னு பாத்தியா, நீ அதை ப்ரொலாங் பண்ணிக்கிட்டே போனதுனால வீக்கெண்ட்ல யாருக்கு அசிங்கம்?
ம். ம்.
ம்.
நீ கனிக்கிட்ட சாரி கேட்கல, கேட்கல, ஆனா உன்னை வீக்கெண்ட்ல கேட்க வச்சுட்டாங்கல்ல.
ஆ.
ஆ.
அதான். ம்.
சில விஷயங்களுக்கு சாரி கேட்டு கடந்து போய் அதை முடிக்க பழகு.
ம்.
ம்.
மற்றவங்க எப்படி மற்றவங்களை எக்ஸ்போஸ் பண்றாங்களோ அது மாதிரி எக்ஸ்போஸ் பண்ணி பழகு சாண்ட்ரா.
ம்.
ம்.
மறுபடியும் சொல்றேன், இனிமே உன் கண்ணுல இருந்து ஒரு துளி கண்ணீர் கூட வரக்கூடாது அடுத்த 3 வாரத்துக்கு.
ம்.
ம்.
இன்னும் 3 வாரம் தான் இருக்கு, ஒழுங்கா விளையாடு அப்படின்னு நிறைய அட்வைஸ் பண்ணிகிட்டே இருக்காரு.
ம்.
அப்புறம் பிக் பாஸ் வந்து பிரஜன் அந்த குழந்தைங்களோட பேரை சொல்லி உங்கள் 3 பேரோட டைமும் முடிஞ்சது இந்த வீட்டில், மெயின் கேட்டால் வெளியே வரலாம்.
ஆ.
குழந்தைங்க அழ ஆரம்பிச்சிருச்சு.
ஆ, ஆ, ஆ.
பாவம்.
அது ஒரு குழந்தை ஒரு கேள்வி கேட்டுது. அந்த ஒரு கேள்வியிலேயே என்ன சார் பிக் பாஸ், என்ன சார் டைட்டிலு,
ஆ.
ம்.
மயிறு டைட்டில், 100 நாள் வீட்டுக்குள்ளே வந்து அடைஞ்சு கிடந்து கண்டென்ட்டு கண்டென்ட்டு நாமினேஷன்
ஆ, ஆ.
ம்.
டாஸ்க்கு. அந்த புள்ள கேட்குது டைம் அப்புன்னு சொல்லிட்டான்னு. அம்மா இப்போ நீ வீட்டுக்கு வர்றல,
ஐயோ!
ஆ.
பாவம்.
ஐயோ
ஐயோ! உங்களுக்கு இன்னும் ஒரு மாதிரியா இருந்திருக்கும்.
பாவம்.
இப்போ அம்மாவை கூட்டிட்டு போகலான்னு நினச்சி தான்
ஆ,
ஆ.
வந்திருக்காங்க.
ஆ.
ஆ.
எனக்கு அந்த கேள்வியை கேட்டோடனே என்ன சார் இதுக்கு எதுக்கு சார் நம்ம இதுக்கு ஓடிக்கிட்டு
ஆ.
அவங்க மெயினா ஒவ்வொரு வேலையும் பிள்ளைகளுக்காண்டி தான் செய்வாங்க.
ஆ.
70 நாள் குழந்தைங்களுக்காக தான் காசு சம்பாதிக்கணும்னு உள்ளே வந்தீங்க.
ஆ. ஆ.
ம்.
அது அந்த குழந்தைங்களுக்கு தெரியாது.
அ.
ஆனால் அந்த 70 நாள் போனது போனது தான்.
ம்.
அதான்.
அவங்களோட நீங்கள் இல்லாமல் இருந்த அந்த 70 டேஸ் திருப்பி வராது.
ஆ.
ஆ.
பட் அது ஒரு சைக்கிள் மாதிரி. அப்போ காசுக்கு என்ன சார் பண்ணுறதுன்னு கேட்டால் அது தெரியலை.
ஆ, ஆ.
ம்.
ஆனால் அந்த குழந்தை கேட்டுச்சு பாருங்க ஒரு கேள்வி, அம்மா நீ இப்போ வீட்டுக்கு வர்றியா? ஐயோ என்னத்த சொல்கிறது.
ம்.
அப்போ அவங்க அப்பா நம்ம போயிட்டு அடுத்த வாரம் வேற ட்ரெஸ்ஸு போட்டுட்டு வருவான்.
ஆ.
அதுக்கு புரிஞ்சிருச்சு இவன் ஏமாத்துறான்.
<laughs>
அழ ஆரம்பிச்சிருச்சு.
ஆ.
இவங்க அழுறதை பார்த்துட்டு அமித்து, சபரி, கமருதீனு, சுபிக்ஷா எல்லாம் அழ ஆரம்பிச்சிருச்சு.
ஆ.
பெரியவங்கன்னா புரிஞ்சிருவாங்க, சின்ன குழந்தைங்களுக்கு என்னத்தை புரிய வைக்கிறது.
ஆ.
உடனே அவங்க அம்மா குடு குடுன்னு அவங்கள இழுத்துட்டு பெட்ரூமுக்குள்ள போறாங்க.
ஆ.
அழாத அழாத அப்படின்ட்டு. இந்தாவா கேமரா பார்க்குது, பிக் பாஸ்ட்ட கேளு, 5 மினிட்ஸ் அம்மா கூட இருக்கேன்னு கேளுன்னு.
ஆ.
இவங்க பிக் பாஸ் ஒரு 5 மினிட்ஸ் நான் அம்மா கூட இருக்கட்டும் ப்ளீஸ். முடியாது வெளியே போ அப்படின்னு சொல்லுவாரா?
இல்ல, இல்ல.
ஆ, இல்ல, இல்ல.
அது குழந்தை.
யாரா இருந்தாலும் அப்படி சொல்ல முடியாது.
ஆ.
ஆ.
சொல்லிட்டு இருந்துருவியா நீ?
<laughs> அதுவும் குழந்தைகள் கேட்டு.
ஏய் நீ 5 நிமிஷத்துல வெளியே போற, எனக்கு உன்னைய பிடிக்கல பிக் பாஸ், நீ போடா வெளியே.
ஆ.
மீனுக்கும் பாத்துக்கும் இடம் குடுக்கோணும்.
ஆமா மீனும் பார்த்து உள்ள இருக்கிட்டு நீ போடா, 5 பிசாக்கு பிரயோஜனம் இல்லை, நீ உள்ள இருந்துகிட்டு எங்களை இரிட்டேட் பண்ணிக்கிட்டு இருக்க, போடா. அந்த குழந்தைங்க இருக்கட்டு,
அத கட்டன் குடுக்குதுகளா?
அந்த குழந்தை நல்லா கண்டென்ட் கொடுக்குது உன்னைய விட. எனக்கு அப்படி தோணுது சொல்றதுக்கு. ஆனா நம்ம சொன்னா கேட்காத மாதிரி நடிப்பாங்க. அதனால விட்டுட்டேன் நான். அதுக்கப்புறம் பார்த்தா ஓகே 5 மினிட்ஸ் அப்படின்னோடனே 5 மினிட்ஸ்ன்னொடனே அழுக டக்குன்னு அவங்க அம்மா மாதிரியே தான்
ம்.
ஆ.
டக்குன்னு அழுகுது, டக்குன்னு நிறுத்துது. அது ட்ரைனிங் கொடுத்துட்டாங்க.
பார்த்து பார்த்து வளர்ந்துருக்குது.
டக்குன்னு நிறுத்திட்டு சபரிக்கு மேக்கப் போடுறது என்ன, கொண்டையை கட்டுறது என்ன, பார்வதிக்கு மேக்கப் போடுறது என்ன, எல்லாம் பண்ணிட்டு விளையாண்டுக்கிட்டே இருக்கும்போது பிரஜன் பார்த்து மீன் 5 மினிட்ஸ்
ஆ. ஆ.
ஐயோ!
அப் அப்படின்னோடனே
ஆ.
அவர் ஏய் திருப்பி திருப்பி அழுது அழுது வீட்டுக்குள்ளே இருக்க முடியாது, உங்க அம்மா டெக்னிக்கெல்லாம் எங்ககிட்ட போகாதும்மா அப்படிங்கிற மாதிரி
அதெல்லாம் சரி வராது.
ஆ.
இப்போ வந்து தான் ஆகணும். வர மாட்டோம்னு அட்டம் பிடிச்சிக்கிட்டு இருக்குதுங்க. ஏதோ ஒரு மாதிரி சொல்லி கிள்ளி வெளியே கூட்டி போகிறாங்க.
ம்.
இதில் ஃபர்ஸ்ட் டைம் 5 மினிட்ஸ் கொடுத்து பெட்ரூமில் உட்காந்துருந்தாங்கல்ல, அப்போ நான் லைவ்ல பார்த்தேன்.
ம்.
அந்த 2 குழந்தைங்களும் அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சிக்கிட்டு வெளியே, அவங்க அப்பா வெளியே இருக்காரு ஹவுஸ்மேட்ஸோட பேசிக்கிட்டு, அம்மா அம்மா அச்சா அடிக்கிறாருமா,
ம்.
ஐயோ பாவம்.
வீட்டை விட்டு வெளியே போகவே விட மாட்டேங்கிறாருமா, சலனுக்கு போன ரீல்ஸா பார்த்து தள்ளிட்டு இருக்காருமா, குச்சியை வச்சு அடிக்கிறாருமா. இத ஒரு சின்ன குழந்தைங்க பேசுறத வினோத் ஒட்டு கேட்டுக்கிட்டு போய் அந்த பக்கம் யோ யோ யாரு வெங்கடா, யார் அது விக்னேஷ்குமாரா,
விக்கிறது ஐயோ இல்ல பிரஜன்.
ஐயையோ! பிரச்சனை.
பிரஜன் கிட்ட யோ என்னையா உன் குழந்தைங்க ரெண்டு பேரும் நீ அடிச்சு புட்டியா கொடுமைப்படுத்தியான்னு கோல் மூட்டிக்கிட்டு இருக்குங்கன்னு. எது நானா அடியா என்னங்கடி அப்படின்ட்டு உள்ள வந்து யாரு யாரு அடிச்சான்னு இல்ல திட்டுனாரு. என்னம்மா பொய் சொல்லிட்டு இருக்கீங்க
எப்படியாவது இந்த அம்மா வந்துடட்டும் கூட நினைச்சிருக்குது போல.
பாருங்க, அந்த மூளையை பாருங்க. அப்பா அடிச்சிட்டாருன்னா அம்மா கோவத்துல வெளியே வந்துருவாங்கல்ல. அடி பாவி, உங்க அம்மாவை எலிமினேட் பண்ணி கூட்டி போக வந்தீங்களா ரெண்டு பேரும்? இவ்வளவு நாள் இருந்து பெரிய மனுஷங்க கொடுக்காத கண்டென்ட் எல்லாம் குழந்தைங்க கொடுத்துக்கிட்டு இருக்கு.
அதான்.
ஆ.
அப்ப சரின்னு ஒரு மாதிரியா வெளியே போயிட்டாங்க.
பாவம் என்ன அதுகளுக்கு வரும்போது
போகும்போது நல்லா அழுந்திருப்பாரு.
நல்ல
ஆசையா இருந்திருக்கும், போகக்குள்ள கவலையா இருந்திருக்கும்.
ஒரு மாதிரி வினோத்தெல்லாம் சொல்றாரு, இப்போ ஒன்றும் இல்லைம்மா, இப்போ வெளியே போயிட்டு வேற ட்ரெஸ்ஸு மாத்திட்டு திருப்பி உள்ள வர போறீங்க அப்படின்னு தூக்கி கொண்டு போய் வெளியே வச்சு கதவு மூடி அது சாண்ட்ரா கேட்க வேணும் அழுது அழுது அதோட அந்த எபிசோட் முடியுது.
ஆ.
ஆ.
நாளைக்கு கானா வினோத்தோட ஃபேமிலி வருது.
ஓ.
நாளைக்கு கானா வினோத்தும் கனியக்காவோட ஃபேமிலியும் உள்ளே வர்றாங்க. அது ப்ரோமோவிலே வந்துருச்சு.
ஆ.
ம் ம் ம்.
என்ன ஏதுங்கிறத நாளைக்கு பார்ப்போம். இன்னைக்கு நடந்த நிலவரம் கலவரம் இதுதான்.
ஆ.
இந்த இவ்வளவு நல்லா இருக்கு சாண்ட்ராட ஃபேமிலி.
இவ்வளவு மட்டும்தான் நல்லா இருந்தது. அதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் அந்த காஜி கப்புள்ஸ் போட்டு அறுத்தாங்கல்ல,
ஆ.
ஆ.
எப்பா சீக்கிரம் பார்வதியோட அம்மா வர வச்சு கமருதீன் ஜோலியை முடிச்சு விடுங்கப்பா. இந்த ஆள் அதை இழுத்துக்கிட்டே போறேன், அதை நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. சட்டு புட்டுன்னு அவங்கள வர வைங்க, அவங்க அண்ணனை வர வச்சு நாலு குத்து குத்தி அனுப்புங்கப்பா. ஏதாவது அதை பார்த்து அதையாவது பார்க்குறேன், டிஆர்பியாவது ஏதாவது பண்ணுங்க.
அவரே தானே அடிச்சுக்கிறதுக்கு அவங்க அண்ணாவை கூப்பிட்டு அடிக்க வைக்கலாம்.
அதான் ஐயய்ய, இவ்வளவுதான் நடந்தது. அப்புறம் நாளைக்கு சந்திப்போம். வரேன்.
பாய்.